போச்சம்பள்ளி அருகே புலியாண்டப்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள புலியண்டப்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழா ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் ஏழு நாட்களுக்கு முன் முன்னரே கொடியேற்றி காப்பு கட்டப்பட்டு ஏழு நாட்கள் விரதம் இருந்த தமிழர்களின் பாரம்பரியமான தானிய வகைகள் கம்பு, கேழ்விறகு, பச்சை பயிர், நெல் ஆகிய தானிய வகைகளை முளைப்பாறை வைக்கப்பட்டு இன்று மேலத்தாளம் முழங்க ஊரில் முக்கிய வீதி வழியாக கோவிலுக்கு எடுத்து வந்து ஸ்ரீ விநாயகர் கோவிலில் பூஜைக்கு வைக்கப்பட்டனர். பின்னர் பூஜை முடிந்ததும் கலச தீர்த்தம் பக்தர்களுக்கு தெளிக்கப்பட்டு பின்னர் பொதுமக்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் சிறப்பான முறையில் அன்னதானமும் வழங்கப்பட்டு பின்னர் ஸ்ரீ விநாயகர் அருள் பெற்று சென்றனர்.